Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி நம்ம Paneer bhurji சப்பாத்திக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் Paneer எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம், எந்த அளவுக்கு வந்து குவான்டிட்டி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை லைட்டாக நம்ம வதக்கி கொடுத்துடலாம். ஓரளவுக்கு வெங்காயம் குக்கானதும் நம்ம வந்து ஒரு நார்மல் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு வெங்காயம் அதிகமாக சேர்க்கணும். தக்காளி வந்து அதோட அதில் பாதி சேர்த்தா போதும். இல்லைன்னா ரொம்ப தக்காளி தொக்கு அந்த ஃபீல் வந்துடும். ஸோ நம்ம ஓரளவுக்கு ஒரு சின்ன தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம இப்போ வந்து அதை நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து வெங்காயமும் தக்காளியும் அந்த குக் ஆகிக்கிட்டு இருக்கிற டைமில் வந்து நம்ம வந்து பன்னீரை வந்து நம்ம ஒரு கிரேட்டரில் வந்து கிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவுறது மாதிரி நம்ம அதை வந்து துருவி எடுத்துக்கலாம். ஸோ வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா குக் ஆகணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற பன்னீரை நம்ம இதில் சேர்த்துட்டு நம்ம இப்போ தேவையான அளவு வந்து காரம் மிளகாத்தூள், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், அது மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளான நமக்கு Paneer bhurji ரெடி ஆகிடுச்சு. நம்ம எப்படி முட்டையில் பண்ணுவோம் அதே மாதிரி தான் இந்த Paneer வச்சு பண்ணுறோம். ஸோ முட்டை சாப்பிடாதவங்க இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, பூரிக்கு, இல்லை நம்ம சம்டைம்ஸ் தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு நீங்கள் சப்பாத்தியில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் Paneer bhurji ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.